நான் வந்து அவரோட வீடியோவை நிறையா பார்த்துருக்கேன், இருந்தாலும் அவரை ப்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜேக் ஃப்ரேசர் மெக்குருக்கு வந்து சொல்லியிருக்காருங்க. சரி வாங்க, அவர் இப்படி யாரை சொன்னார் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச Mumbai Indians versus Delhi Capitals மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக் ஃப்ரேசர் மெக்குருக்கு போட்டு பொழந்து எடுத்திருப்பாருங்க. மும்பை டீமை போட்டு பிரிச்சு எடுத்திருப்பாரு. இருபத்தி ஏழு பால்ல எண்பத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பாருங்க. அதுவும் ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி பதினொன்றுல அடிச்சிருப்பாருங்க. இந்த மேட்ச்சில் பவர் பிளே ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஓவருக்குலாம் தொண்ணூற்றி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அதுவும் பிருத்திவி ஷா இருந்தா கூட பரவாயில்லைங்க, பிருத்திவி ஷாவும் இல்லை, அபிஷேக் போரல் தான் ஓப்பனிங் வந்து வந்தாரு. அபிஷேக் போரல் வந்து அந்த அளவுக்கு பெருசாலாம் ப்ளே பண்ணலங்க. நம்ம ஜேக் ஃப்ரேசர் மெக்ருக்கு தான் ஸ்டார்டிங்ல இருந்து அதிரடியா வந்து காமிச்சாரு. இருபத்தி ஏழு பால்ல எண்பத்தி ஏழு ரன் ஸ்கோர் பண்ணிட்டு போனாருங்க. அதனால தான் நம்ம டெல்லி டீம் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன் வரைக்கும் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. சேசிங் பண்ண வந்து நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன் மட்டும் தாங்க அடிச்சாங்க. பத்து ரன் வித்தியாசத்துல இந்த மேட்ச் வந்து டெல்லி டீம் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இந்த மேட்ச்ல நம்ம ஜேக் ஃப்ரேசர் மெக்ருக்கு தாங்க man of the match award வந்து கொடுத்தாங்க. அப்போதாங்க சொன்னாரு, நான் வந்து ஐபிஎல் வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கிறேன். இந்த உலகத்துல இருக்க எல்லா லீகோடும் ஐபிஎல் தான் மிகப்பெரிய லீகா இருக்கு. கண்டிப்பா இதை வந்து நான் அடிச்சு சொல்லுவேன். மும்பை இந்தியன்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ஜஸ்பிரீத் பும்ராவோட வீடியோஸ் வந்து நான் வந்து நிறைய பார்த்திருக்கேன், எப்படி அவரை ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அதெல்லாம் ஓரம் கட்டிடணும்னு சொல்லி. வீடியோல பார்க்கறத விட அவரை நேரில் ஃபேஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் அடிக்கிறதுக்கு மட்டும் தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் தரமான பவுலர்னா அது வந்து ஜஸ்பிரீத் பும்ரா தான். அவரோட ஓவரை வந்து எந்த பேட்ஸ்மேனா இருந்தாலும் சரிதான், அவரை அடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த லீகை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமுமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்காம நடந்துட்டு இருக்கு. எந்த மேட்சா இருந்தாலும் சரிதான், அது வந்து கடைசி வரைக்கும் போயிட்டு தான் ஒரு டீம் வந்து வின் பண்றாங்க. பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நான் விளையாண்ட லீக்ல ஐபிஎல் தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச லீக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜேக் ஃப்ரேசர் மெக்குருக்கு வந்து சொல்லியிருக்காருங்க. சரி, ஓகே, இந்த மேட்ச்ல நம்ம டெல்லி டீமோட பேட்டிங் அண்ட் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் பத்தின உங்களோட கருத்து சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.